இந்த மாதத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸ்பெசிஃபிக்கா நிறைய நோன்பு வச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் நிறைய நோன்பு வச்சிருக்கிறாங்க. ஒரு மூன்று செய்திகளை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நான் உரைக்குள்ள போயிடுவேன். இதுல இன்னொரு முக்கியமான செய்தியை வழங்கணும். ரசூலுல்லாஹ் நம்மள மாதிரி கிடையாது இல்லையா? நம்ம பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி இல்லையா? மதுரைக்கு போறதாக இருந்தா ஒன் டு ஒன் போட்டிருப்பாங்க. விராலிமலைக்குள்ள போகாது, மேலூர்ல போகாதுன்னு சொல்ற மாதிரி திருச்சியில் எடுத்தா மாட்டுத்தாவணி. அது மாதிரி ரமலான்ல விடுற நோன்பு அடுத்து ரமலான்ல தான் வைக்கிறோம். பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி எக்காரணத்துக்குள்ளும் எந்த சூழலிலும் ரமலானுக்கு இடையில எந்த நோம்பையும் வைக்க மாட்டோம்னு முடிவா இருக்கிறோம். இல்ல மாஷா அல்லா இல்லையா? நம்மள சில பேர் இருக்கிறோம் இல்லையா? ரமலான்ல ஷவ்வால் பெற பார்த்து பெருநாள் கொண்டாடுறோமா, முடிஞ்சு போச்சு. அடுத்து எப்ப நோன்பு வைக்கிறோம்? அடுத்த வருஷம் ரமலான் ஷாபான் பெற ரமலான் பெற பார்த்தாதான் உஸ்தாது சொல்வார். அதுல கூட சில பேரோட வேடிக்கை என்னன்னு சொன்னா, ரமலான் பெற பார்க்கிற ஷக்குடைய நாள்ல ஒரு துவா செஞ்சுட்டு இருப்பார், இன்னைக்கு பெற தெரியலாட்டி இன்னொரு நல்லா சாப்பிட்டுக்கலாமே. இல்லை எப்படி மறுநாள் நோன்பு வைக்க தான் போறோம், ஆனா ஒரு சின்ன அல்ப ஆசை. நம்மள மாதிரி கிடையாது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சும்மா சாதாரணமா கேட்டு பாருங்க நண்பர்கள்ட்ட, என்னப்பா இந்த மாசம் நோன்பு ஏதாவது வைக்கலாமான்ட்டு. அதான் அடுத்த மாசம் வைக்கிற போறோம் ஜி, அடுத்த மாசம் முப்பது நாள் வைக்க போறோமே பாத்துக்கலாம். ஏன்னா ரமதான்ல மட்டும்தான் நோன்பு வைக்கணும்னு முடிவா இருக்கிறோம். அப்படி கிடையாது ரசூலுல்லாஹ். எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாஹ் நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. காரணமே கிடையாது, ரசூலுல்லாஹ் நோன்பு வைப்பாங்க. காரணமே தேவையில்லை ரசூலுல்லாஹ். அந்த நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான் மாதத்துல நிறைய நோன்பு வச்சிருக்கிறாங்க. ஒரு மூன்று செய்திகளை சொல்லி நான் உரைக்குள்ள போயிடுவேன். புகாரி ஷெரீஃபுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ் ஆயிஷா அறிவிக்கிறாங்க, ஒமா ரஐதுஹு அக்ஸர ஷியாமன் மின்ஹு மின் ஷாபான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்துல அதிகமாக நோன்பு வச்ச மாதிரி வேற மாதங்கள்ல நோன்பு வச்சு நான் பார்த்ததில்லை. சொல்றது யாரு? ரசூலுல்லாஹோடு இருந்த ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா. பெரும்பாலும் எல்லா நாட்களும் ரசூலுல்லாஹ் மாதங்கள் நோன்பு நோற்றார்கள் என்று இருந்தாலும் ஷாபான் மாதத்துல எண்ணிக்கை கொஞ்சம் கூட வைப்பார்கள். அந்த எண்ணிக்கை வேற மாதங்களில் வைக்க மாட்டார்கள். இது ரசூலுல்லாஹ் நோன்பு சம்பந்தமா முதல் செய்தி. அபூதாவூத் ஷெரீஃபுடைய ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸ். இது ஆயிஷா அம்மா அறிவிக்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு ஷூர் இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூமுஹு மின் ஷாபான். ரசூலுல்லாஹ்வுக்கு ஷாபான் மாசத்துல நோன்பு வைக்கிறது ரொம்ப பிரியமா இருக்கும். ரசூலுல்லாஹ்வுக்கு ஷாபான் மாசத்துல நோன்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப பிரியமானது. நோன்பு வச்சுக்கிட்டே வருவாங்க. சும்மா யஸ்லுஹு பி ரமலான், ரமலான் வந்து ரமலானை சேர்த்துருவாங்க. புரியுதா? ஷாபான்ல நோன்பு வச்சுட்டே வருவாங்க, ரமதான் பிற தெரிஞ்சிடும், ரமதானை சேர்த்து ரசூலுல்லாஹ் நோன்பு வைப்பார்கள். ஷாபான் ரமதான் இப்படி சேர்த்து ரசூலுல்லாஹ் நோன்பு வைப்பார்கள். அந்த அளவுக்கு ஷாபான் மாதத்துல நிறைய நோன்பு வைப்பார்கள் என்பதாக அது ஆயிஷா அறிவிக்கிறாங்க. அபூதாவூதில் இந்த செய்தி பதிவு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு மூன்றாவது செய்தி திர்மிதி ஷெரீஃபுடைய எழுநூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ். ரசூலுல்லாஹ்வுடைய மற்றொரு மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, மா ரஐது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூமு ஷஹரைனி முத்ததாபிஐனி.
இல்லா ஷஅபான் வ ரமலான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்ந்தா மாதிரி ரெண்டு மாசம் நோன்பு வச்சதே கிடையாது. சேர்ந்தாப்புல ரெண்டு மாசம், ரபீல் அவல் ரபீல் ஆஹிர் அறுபது நாள் நோன்பு வைக்கிறது இல்லையா? ஜமாத்துல் அவல் ஜமாத்துல் ஆஹிர் ரெண்டு மாசம் சேர்ந்து நோக்கி வைக்கிறது. முஹர்ரம் சஃபர் ரெண்டு மாசம் சேர்ந்து நோன்பு வைக்கிறது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு மாசம் சேர்ந்தாப்புல நோன்பு வச்சதே கிடையாது, இல்லா ஷஅபான் வ ரமலான், ஷாபான் ரமலானை தவிர. செய்தி என்ன? நான் ஏற்கனவே சொன்னேன், ஷாபான்ல நிறைய நோன்பு வைப்பாங்கன்ட்டு. ரசூலுல்லாஹ்க்கு அதிகமான பிரியமானது ஷாபான் மாசம் நோன்பு வைக்கிறது. உம்மு சலமா அப்படியே சுத்தமா உடைச்சு முழுசா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஷாபான் ரமலான் ரெண்டு மாசம் அறுபது நாள் தொடர் நோன்பு வைத்திருக்கிறார்கள். ரெண்டு மாசம் சேர்ந்தாப்புல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் ரமலான்ல நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதாக உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியெல்லாம் சொல்றதுக்கான காரணம், வாய்ப்புகள் கிடைச்சா நம்மளும் நோன்பு வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் ரமலான்ல வைப்போம், அது கடமை, அது ஃபர்லு இல்லையா? அது நம்ம விரும்பினாலும் விரும்பலாட்டி வச்சுதான் ஆகணும். முடிந்த அளவு இந்த மாதங்கள்ல ரசூலுல்லாஹ் வச்சிருக்கிறாங்களா இல்லையா? அதிகமா வைக்க விரும்பி இருக்கிறாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் விரும்பி இருக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்கிறதுனால வாய்ப்புகள் கிடைச்சா இந்த இன்னைக்கு பெற பிறந்துருச்சு, அநேகமாக இருபத்தி ஒன்பது நாட்கள் அல்லது முப்பது நாட்கள் இருக்கலாம். வாய்ப்புள்ளவர்கள் இந்த மாதங்கள்ல அதிகமாக நோன்பு நோற்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா நம்முடைய முயற்சிகளை கபூல் செய்வானாக.